அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், அந்த வயிற்று பக்கத்தில் கட்டியாக இருந்த குட்டி ஆப்ரேஷன் பண்ணி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ போய் எடுத்துகிட்டு வந்து அது இடத்துல விடலான்னு கொண்டு வந்து விட்டேன். ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க இடம்தான் சேஃப்டி அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல கொண்டு வந்து இறக்கி விட்டால் இந்த தங்க பையன் என்ன பண்ணுறான் தெரியுங்களா? ஆட்டோலேருந்து இறங்கவே மாட்டேங்கிறான். நம்ம அழகி இவனுக்காக வெயிட்டிங். அழகியும் இதுவும் ரெண்டு பேரும் எப்படி கொஞ்சிக்கிறாங்க பாருங்களேன். இந்த கடை பக்கத்தில் இந்த தம்பி வந்து கீ ஷாப் வச்சுருக்காப்புல, முஸ்லீம் பையன்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு குட்டி அவங்க கடைக்கு முன்னாடி படுத்திருக்கோம். எல்லாத்துக்கும் பிஸ்கட் வாங்கி போடுவாப்புல. ஏதாவது உடம்புக்கு முடியலன்னா நம்மளை கூப்பிட்டு சொல்லுவாப்புல. நம்ம போய் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாப்புல. தம்பி கூட வருவாப்புல, தூக்கி விடுவாப்புல. எல்லா குட்டியுமே இந்த தம்பி கூட நல்லா பழகுங்க. எல்லாருமே இந்த மாதிரி இருந்தால் பரவாயில்லன்னு தான் தோணுது. பாருங்கள், கொண்டு வந்து இறக்கி விட்டோன்னே அந்த தம்பி கடைக்குள்ளே போய் பிஸ்கட் சாப்பிட்ருக்கு. நான் போய் சாப்பாடு வச்சுட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. கொஞ்சம் லைட்டாக புண்ணு இருக்குது, அது ஆறிடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.